வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னு சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம பார்த்தோன்னா நம்ம ராஜா ரேவதியை வந்து சந்திச்சு சத்தியம் வாங்கிக்கிட்டாங்க. அந்த நம்ம சுவாதி ரோஹிணி இவங்க எல்லாம் நம்ம வந்து ரேவதி அவ மாப்பிள்ளை கிட்ட தனியாக பேசட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சாதுரியமாட்டு நம்ம சாமுண்டேஸ்வரியையும் சந்திரகலாவையும் வந்து கூட்டிட்டு போயிடறாங்க. இங்கே நம்ம ராஜாவை வர வச்சு நம்ம ராஜா ரேவதியை சந்திச்சு, இந்த பாரு ரேவதி, எக்காரணம் கொண்ட உன் வாழ்நாளில் நீ இப்படி தவறான முடிவை எடுக்க மாட்டேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு வந்து சத்தியம் வாங்கிக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம ரேவதியும் சரி நான் வந்து சத்தியம் வாங்க மாட்டேன், ஊர் பஞ்சாயத்தில் உங்கள் அம்மா நம்மளை பிரிச்சிருக்கல, ஆனால் மனசார சொல்கிறேன் நம்ம ரெண்டு பேரும் கணவன் மனைவி தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா சொல்கிறாங்க. அடுத்த கட்டமாக வீட்டுக்கு நம்ம ரேவதி வந்து டிஸ்சார்ஜ் ஆகி போன உடனே நம்ம சந்திரகலா வந்து செங்கல் சுலகி வச்ச ஆப்பு அப்படியே கிடக்கு, அதை கண்டிப்பாக மறுபடியும் வந்து விலைக்கு கொடுக்க வந்து அக்காட்ட பேசணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பேச நேரம் யாராவது நல்ல விலைக்கு கேட்டாங்கன்னா கொடுத்துடலாம் சந்திரா, அதை நீயே பார்த்துக்கோ அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி சொல்ல நம்ம ராஜா ஒரு பெரிய செக்கு வைக்கிறாங்க. ஒரு பெரிய பணக்கார ஆளாட்டு ஒருத்தங்களை வந்து விடுறாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்கள பிஸ்னஸில் தெரிஞ்சவங்கள விட்டு அந்த இடத்த செங்கல் சூளையை வாங்கி அவங்க சொந்தமாக்கிக்கிறாங்க. நம்ம ராஜா தான் செங்கல் சூளையை வாங்கிட்டான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தெரிஞ்சு அதிர்ச்சியில் நிற்கிறாங்க நம்ம சாமுண்டேஸ்வரி. அங்கே வேலை பார்க்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம், நம்ம ராஜா சார்கிட்ட தான் மறுபடியும் வேலை பார்க்கோம், நம்மளா அவங்க சொந்த குடும்பமாக பார்க்குறாங்க, இது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து தொழிலாளர்கள் சந்தோஷப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு செக்கு வச்சுட்டாங்க நம்ம ராஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டோன்னு சொல்லலாங்க. நம்ம ராஜா வந்து ரேவதியை சந்திக்க வர நேரம் இந்த சாமுண்டேஸ்வரி நம்ம பரமேஸ்வரி பாட்டியையும் நம்ம ராஜாவையும் பயங்கரமாக திட்டி அனுப்புகிறாங்க. என்னால் பாட்டி நீங்கள் அவமானப்படக்கூடாது, எனக்கு என்னோட சுயமரியாதை எப்படி முக்கியமோ அதே மாதிரி உங்கள் கௌரவமும் மரியாதையும் எனக்கு முக்கியம், இப்போ நம்ம இங்கே இருக்கண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல போய் கோயில், அது ஹாஸ்பிட்டலுக்கு வெளியே உள்ள ஒரு கோயிலில் போய் ரெண்டு பேர் நம்ம பரமேஸ்வரி பாட்டியும் ராஜாவும் வந்து சாமி கும்பிட்றாங்க. எப்படியாவது ரேவதி குணமாகிறணும், அவ எந்த பாதிப்பும் வரக்கூடாது அப்படின்னு வந்து சாமி கும்பிட்டுக்கிட்டு நம்ம மயிலுக்கு கால் பண்ணுறாங்க. எந்த சந்தர்ப்பத்தில் நான் ரேவதியை சந்திக்க முடியுமோ அப்போ எனக்கு ஏற்பாடு பண்ணுங்க, நான் வந்து இங்கே காவல் இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நான் எப்படியாவது சின்னத்தையும் பெரியத்தையையும் எங்கேயாவது போக வச்சுட்டு உங்களை நான் கண்டிப்பாக வந்து ரேவதியை பார்க்க வைப்பேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ரேவதியும் கண்ணு முழிக்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் நம்ம மயில் வந்து ரேவதியை வந்து சகல பார்க்கணும், அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து ரோஹிணி கிட்ட சொல்கிறாங்க. இந்த பாரு உன்னோட தங்கச்சியை வந்து சகல பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு, அதனால அவர் பார்க்கணும், அதுக்கு ஏதாவது பண்ணணும், உங்க அம்மாவை நீ வசமா வந்து கூட்டிட்டு போயிரு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் தலை வலிக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு நம்ம அவங்க சாமுண்டேஸ்வரி கிட்ட போய் சொல்றாங்க, அம்மா ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு வந்து கூட்டிட்டு போயிறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம சந்திரகலாவையும் நம்ம சுவாதி டாக்டரை பார்க்கணும் வாங்க சித்தி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கூட்டிட்டு போயிறாங்க. அந்த நேரத்துல நம்ம ராஜாவை வந்து உள்ளுக்க விடுறாங்க ரேவதியை பார்க்க. ரேவதியை பார்த்த உடனே அப்படியே கண்கலங்கி துடிச்சு போன நம்ம ராஜா வந்து சத்தியம் கேட்குறாங்க. இந்த பாரு ரேவதி, எக்காரணம் கொண்ட உன் வாழ்நாள்ல இப்படிப்பட்ட தவறான முடிவை நீ எடுக்க மாட்டேன் அப்படின்னு வந்து எனக்கு சத்தியம் பண்ணி கொடு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சத்தியம் வாங்கிக்கிறாங்க. நம்ம ரேவதியும் சத்தியம் பண்ணி கொடுக்குறாங்க. இப்பதான் எனக்கு நிம்மதியா இருக்கு, நீ வந்து எனக்கு அவ்வளோ முக்கியம். உங்க அம்மா வேணா பஞ்சாயத்துல காசை வெட்டி போட்டு பிரிச்சிருக்கலாம், ஆனா நான் ஒன்னதான் எனக்கு மனைவியா நினைச்சிட்டு இருக்கேன், நம்ம கணவன் மனைவியா தான் இருக்கோம் ரேவதி அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. நம்ம ரேவதி வந்து அப்படியே துடிச்சு போறாங்க. நீ இல்லாம நான் இருக்க போறது ரொம்ப கஷ்டமான நாட்கள், அது எப்படி அப்படின்னு வந்து யோசிக்கிறாங்க. நீ நினைச்ச உடனே என்ன பார்க்கலாம், நீ எப்பனாலும் என்ன பார்க்கணும்னு சொல்லு, நான் வாரேன். ஆனா நீ வந்து இப்படி வந்து தவறான முடிவுக்கு ஒரு காலமும் போவாத, நான் உன் கூட இருக்கதாட்டே நினைச்சிக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இந்த நாட்களும் கடந்து போகும், உண்மை ஒரு நாள் உங்க அம்மாவுக்கு தெரியும். உங்க பாட்டி சாவு, அதான் அத்தையோட அம்மா சாவுக்கு காரணம் எங்க பரமேஸ்வரி பாட்டி இல்ல, காரணம் இல்ல அப்படின்னு வந்து தெரிஞ்சு கண்டிப்பா ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர, உண்மை ஒரு நாள் வெல்லும், அது வரை காவல் இருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த சைடு பார்த்தா டாக்டர் வந்து பார்த்துக்கிட்டு இனி வீட்டுல வச்சே ரேவதியை பார்த்துக்கிடலாம், அழைச்சிட்டு போங்க அப்படின்னு வந்து சொல்லுங்க. நம்ம சாமுண்டேஸ்வரி ரேவதியை அழைச்சிட்டு வீட்டுக்கு போறாங்க. அதோட இனி செங்கல் சூளைக்கு வச்ச செக்கு அப்படியே இருக்கு, அதை வந்து அக்கா கிட்ட கேட்டு அதுக்கு ஒரு முடிவு கட்டணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல அக்கா நம்ம செங்கல் சூளை மேட்ரு என்னாச்சு, அதை வந்து விலைக்கு டீல் ஒரு நல்ல விலைக்கு வந்து வந்திருக்காங்க ஒரு பெரிய கம்பெனிக்காரங்க, அவங்ககிட்ட இதை வித்துடலாமா, நல்ல விலை கிடைச்சுன்னா வித்துடலாம் சந்திரா, எதுக்காகவும் வச்சுட்டு இருக்கண்டா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. இதெல்லாம் நீயே பார்த்து பேசி முடிச்சிக்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சந்திரா சரி நல்ல விலைக்கு வந்து வந்திருக்கு, கண்டிப்பா அவங்களுக்கு இந்த செங்கல் சூளையை கொடுத்துடலாம் அப்படின்னு வந்து முடிவாக்குறாங்க. இந்த சைடு பார்த்தோம்னா நம்ம ராஜா விரிச்ச வலையில தான் நம்ம சந்திரகலா அந்த செங்கல் சூளையை வந்து விற்கிறதுக்கு வந்து ஐடியா பண்ணியிருக்காங்க. நம்ம ராஜா வந்து அவங்க பிஸ்னஸ்ல அவங்களுக்கு தெரிஞ்ச வேண்டியப்பட்டவங்கள்ட்ட இந்த செங்கல் சூளையை எப்படியாவது விலைக்கு வாங்கணும், நான் வந்து பணம் தாரேன், நீங்க வாங்கி அதை ரிட்டர்ன் எங்களுக்கு தந்துருங்க அப்படின்னு வந்து கேட்டு வச்சிருப்பாங்க. சரிங்க சார், உங்களுக்காக இன்று நாங்கள் பண்றோம் அப்படின்னு வந்து அந்த செங்கல் சூளையை விலைக்கு வந்து எந்த விலை கொடுத்தாவது வாங்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ராஜா ரெடி பண்ணி விட்டார். ஆட்கள் வலையில நம்ம சந்திரா வந்து விழுறாங்க. அதோட வந்து செங்கல் சூளையை நம்ம ராஜா கைக்கு வந்து போகுது. நம்ம செங்கல் சூளையை ராஜா தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு ஒரு கட்டத்துல நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு தெரியுது. கொதித்து எழுறாங்க. என்னது, என் கையில இருக்க என் அதிர்ஷ்டம் செங்கல் சூளை, நான் அதை இவனுக்காக தான் நான் விற்கணும்னு முடிவு பண்ணினேன், ஆனா இப்போ அந்த அவனுக்கு கைக்கே போயிட்டா, இது எப்படி இந்த சந்திராவை நம்பி என் அதிர்ஷ்டத்தை நான் கோட்டை விட்டுட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல துடிச்சு போறாங்க. அங்க வேலை பார்க்க தொழிலாளர்களுக்கு மறுபடியும் நம்ம ராஜா சாருக்கு கம்பெனியில் தான் வேலை பார்க்கும் அப்படின்னு வந்து ரொம்ப சந்தோஷம். ராஜா சார் இவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்துக்கிட்டு நம்மகிட்ட ஒரு நம்மளை மாதிரி வந்து ஏழைப்பாளைங்க மாதிரி பழகுனாங்க. நம்மளை அவங்க குடும்பத்தில் ஒருத்தங்களா பார்த்தாங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்க கைக்கே இந்த கம்பெனி போயிட்டு இனி நம்ம தாராளமாக வேலை பார்க்கலாம், நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தொழிலாளர்கள் பயங்கர குஷியில நம்ம ராஜாவை சந்திக்க வராங்க. மேலதாளத்தோட வந்து இந்த பாருங்கய்யா, உங்க கைக்கே இந்த செங்கல் சூளை கிடைச்சிட்டு நீங்க இவ்வளோ பெரிய கோடீஸ்வரரா இருந்தோம் எங்களெல்லாம் உங்க குடும்பத்துல ஒருத்தங்களா நினைச்சீங்க, இப்பதான் எங்களுக்கு உண்மை தெரிய வருது. இந்த சாமுண்டேஸ்வரி அம்மாவோட நீங்க எவ்வளவோ மேலு அப்படின்னு வந்து அந்த இடத்துல மாலையை போட்டு தொழிலாளர்கள் நம்ம ராஜாவை வரவேற்கிறாங்க. இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி சந்திராவை அடிச்சு நொறுக்குறாங்க. இந்த பாரு சந்திரா, உன்னை நம்பி நான் அந்த செங்கல் சூளையை விலைக்கு கொடுத்தேன், இப்ப பாரு அந்த டிரைவர் பையன் அவனே வந்து அந்த செங்கல் சூளையை விலைக்கு வாங்கிட்டான். அது நான் முத முத சம்பாதிச்சு வாங்கின கம்பெனி, என் அதிர்ஷ்டம் அது வந்து ஒன்னால இப்போ கை நழுவி போயிட்டு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அக்கா நான் நல்ல விலைக்கு வந்த உடனே இவன் வாங்குவான்னு நினைக்கலக்கா, நான் வேற யாரோ வாங்க போறாங்க அப்படின்னு வந்து நினைச்சேன். ஆனா அவங்க வாங்கி இவனுக்கே கொடுத்துட்டாங்கன்னா இவன் திட்டம் போட்டுதான்க்கா நம்மளை வந்து இவன் வந்து பண்ணியிருக்கான், இதுல இருந்தே தெரியலையே அவன் பெரிய தில்லாலங்கடிக்காரன்க்கா, இவனுக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆமா சந்திரா, நம்ம என்னென்னமோ இவனை நினைச்சோம், இவன் நம்மளை எங்க போனாலும் விட போறது இல்லை போலுக்கு. ஆனா கண்டிப்பா இவனுக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். இப்பதான் ரேவதிக்கும் அவனுக்கும் ஒண்ணும் இல்லைன்னு ஆகி போச்சுல, இனி இந்த குடும்பத்துக்கும் அவனுக்கும் ஒண்ணும் இல்லை, நம்ம ஏதாவது ஒரு முடிவெடுத்து அவனை பழி வாங்கணும் அப்படின்னு யோசிக்க நேரம் சந்திரா சொல்றாங்க, வேணும்னா நம்ம ரேவதிக்கு இன்னொரு கல்யாணம் வேற ஆள் கூட பண்ணி வைக்கலாமா அப்படின்னு வந்து கேட்க நேரம், ஆமா இப்போதைக்கு அவட்ட இதை பற்றி பேச முடியாது, போகட்டும், நான் வந்து அவளை அடுத்த கல்யாணத்துக்கு வந்து ரெடி பண்ணணும், அப்பதான் அவனுக்கு மூக்க உடைக்க முடியும் அப்படின்னு வந்து சந்திராவும் நம்ம சாமுண்டேஸ்வரியும் சேர்ந்து திட்டம் போடுறாங்க.